அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை, இந்த ஆதிகால பரிகாரத்தை, ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இதை மறக்காமல் இந்த மாதிரி ஒரு வரக்கூடிய பதிவுகளை எல்லாம் முதல்ல ஒரு டைரியில் ஒரு நோட்டு போட்டு காலத்துக்கும் அது என்னைக்கு அடுத்தடுத்த தலைமுறைகள் எடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கூட இது உதவியாக இருக்கும். இது நம்ம காதில் கேட்குறத விட நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு அதை நீங்கள் அழுங்காமல் எழுதி வச்சிட்டிங்கன்னா என்றைக்கும் ஒரு தலைமுறை தலைமுறையாக அந்த பரிகாரம் பேசும். அப்படி ஒரு பரிகாரத்தை இந்த உலகத்துக்கு இப்போ சமர்ப்பணம் பண்ணுறேன். இப்போது இதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் தாயுடைய கர்ப்பத்துக்குள்ள ஒரு குழந்தை பத்து மாதம் உருவாகும் போது தாய் இந்த குழந்தைய புண்ணிய குழந்தைய வெளியே கொண்டு வர தாய் என்ன தியாகம் செய்தால் இந்த உலகத்தில் புண்ணியமான குழந்தைகள் பிறக்குங்கிறது தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு மாதமும் தாய் என்ன செய்தால் நல்லா இருக்குங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ ஒரு முதல் மாதம் ஒரு தாய் வந்து, அம்மா நான் இந்த மாதிரி கன்சீவாக இருக்கேன், நான் முழுகாமல் இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வீட்டுக்கு நான் வாரிசை பெற்று கொடுக்க போகிறேன், இனிமேல் நம்ம தாத்தா பாட்டி நம்ம கட்டிட்டு வந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெருமை தேடி கொடுத்துருக்கேன், நாம் வாழ்ந்ததில் ஒரு குழந்தை கிடைச்சாலே நம்ம செல்வமே பெரிய ஒரு குழந்தை செல்வம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு பரம்பரை செல்வம் அது. அதனால் அதை ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தோட இந்த குழந்தைய நான் பெற்றெடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு அவங்க கன்சீவ் ஆனவங்க வந்து சொல்லும்போது நம்ம மனசு எவ்வளவு நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் தருவாயில் இந்த கர்ப்பம் முதல் மாதம் ஒரு பெண்ணு கர்ப்பிணியாக இருந்தாங்கன்னா அந்த மாதம் பூரா என்ன செய்யணும்? அப்போ இது யார் முதல் உருவாக்குனா? சூரியன்னா அப்பா. அப்பா தான் முதல் முதல் அதை உருவாக்குனாரு. அப்போ அந்த கரு உருவானதுக்கு அப்புறம் தான் கரு உருவாயிருச்சு. அப்புறம்தான் நான் வந்து கன்சீவாக இருக்கிறேனே உங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ இதுக்கு மூலதனம் யாருன்னா நம்ம சூரியன்னா அப்பா தான். அப்போது முப்பது நாளும் முதல் மாதம் கர்ப்பிணி பெண்கள் சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரிய பகவானை நினச்சி வேண்டி, சூரிய பகவானே, இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய கடவுளே, என்னுடைய கர்ப்பப்பையில் வளரக்கூடிய குழந்தைக்கு சூரியன் என்பது ஆத்மாகாரகன், அதனால் அந்த ஆத்மா நல்ல புனிதமான ஆத்மாவாக என்னோட வயிற்றுல வளரணும்னு சொல்லி முதல் மாதம் இதை மனசார கும்பிடணும்.
இரண்டாவது மாதம் கர்ப்பிணி பெண்கள் சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா. இது வரைக்கும் சூரிய நமஸ்காரம் நம்ம செய்திருக்கோம், சந்திர நமஸ்காரம் செய்திருக்கிறோமா? நிலாவை பார்த்து இரவில் நம்ம கும்பிட்டதில்லை. அப்போது கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே இரவு நேரத்தில் சந்திர நமஸ்காரம் செய்யுங்க. நிலாவை பார்த்து சந்திர பகவானே நான் தாயாக போகிறேன், சூரியனா அப்பா, சந்திரனா அம்மா, நான் தாயாக போகிறேன், எனக்கு பிறக்கும் குழந்தை எந்த தோஷம் இல்லாமல் புண்ணியமான ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி எத்தனையோ தோஷங்கள்லாம் சொல்கிறாங்களே, பிறந்த குழந்தைக்கு எதுக்கு இவ்வளவு தோஷம் வரணும், அதனால சுத்தமான ஜாதகமாக புண்ணிய குழந்தையாக பிறக்கணும்னு நீங்கள் நிலாவை பார்த்து இரவு நேரத்தில் முப்பது நாளும் சந்திர பகவானை ரெண்டாவது மாதத்தில் கும்பிடுங்க. அடுத்தது மூன்றாவது மாதம் ஒரு குழந்தை தைரியம் வீரியமாக வளரணும்னா தைரியத்துக்கு உண்டான கிரகம் வந்து முருகன் தான். அப்போது காலையில் எந்திரிச்சு மூன்றாவது மாதம் கந்த சஷ்டி கவசம் எடுத்து ஒரு முருகருடைய படத்தை வச்சு அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணியும் கல்கண்டு வச்சு முருகனை பார்த்து உட்காந்து என் வயிற்றுல வளரக்கூடிய மூணாவது மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய குழந்தைக்கு நான் கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக படித்து சாமிக்கு தீபாரதனை காமிங்க. அப்போ இந்த மூணாவது மாதத்தில் அந்த கர்ப்பிணி பெண் முருகனை கும்பிட்டாங்கன்னா பிறக்கும் குழந்தைக்கு தைரியம் வீரியத்தோடு செவ்வாய் தோஷம் இல்லாமல் சுத்த ஜாதகமாக பிறக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நாலாவது மாதம். இந்த நாலாவது மாதம் தாய் காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு நாலாம் இடம் தான் கடக வீடு. இந்த கடகத்துக்கு அதிபதி சந்திரனுடைய வீடு. தாய் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நாலாம் இடம். அப்போது பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நாலு காலுக்கு பொட்டு சந்தனம் வச்சு இந்த வீட்டில் பிறக்கிற மகாலட்சுமியே பிறக்கணும்னு சொல்லி அந்த குழந்தை பிறக்காதுக்கு முன்னாடியே பசுமாடை பத்தொன்பது முறை சுற்றி அகத்துக்கீரையும் வாழைப்பழம் உணவு கொடுத்து மனசார மகாலட்சுமி ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி கோமாதா கிட்ட ஆசீர்வாதம் நாலாவது மாதம் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலிருந்து அந்த வீட்டுக்கு பிறக்கக்கூடிய மகாலட்சுமி செல்வம் சிறப்போடு பிறக்கும். ஏன் மகாலட்சுமி நான் கூட்டிகிட்டு வர சொல்கிறேன்னா, அந்த நாலாம் இடம் என்பது தாய். அந்த தாய் வீடு கொடுத்த சந்திரன் வந்து ரிஷபராசியில் தான் உச்சமாக இருப்பார். அப்போ ரிஷப வீடு என்னென்னா மேசம்னா ஆடு, ரிஷபம்னா மாடு. அதனால நாலாவது மாதம் பசுமாடை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒரு மகாலட்சுமி ஐஸ்வர்யம் வந்துட்டு போனால் குடும்பத்தில் சுபிட்சம் இருக்குங்கிறக்காகத்தான் நாலாவது மாதம். அடுத்தது ஐந்தாவது மாதம். இந்த அஞ்சாம் இடம்னா kulatheivam. ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறவங்க kulatheivam கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த கோவில் பிரசாதத்தை கொண்டு வந்து தன்னுடைய கருவறையில் அந்த சாமிக்கு நினச்சி தன்னோட வயிற்றுல குழந்தைக்கு பூசி விட்டா பிறக்கும் குழந்தைக்கு குலதெய்வ சக்தி எப்போதுமே கூட இருக்கும். இதை மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. ஆறாவது மாதம். இந்த ஆறாவது மாதம்ங்கிறது ஆறாம் இடம் தான் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலையும் சரி ஆணோட ஜாதகத்திலையும் சரி கடன், நோய், வழக்கு. இந்த கடன் பிரச்சனை இல்லாமல், வழக்கு பிரச்சனை இல்லாமல், நோய் நொடிகள் இல்லாமல், பாரம்பரியத்தினுடைய நோய்கள் எதுவும் வராமல், இந்த நோய் சாவங்கள், இப்போ தாத்தாவுக்கு ஒரு சுகர் இருக்குது, தாத்தாவுக்கு பெரிய ஒரு கொடிய நோய் இருக்குதுன்னா அது பிறக்கும் குழந்தைக்கு வராமல் இருக்கிறதுக்காக ஆறாம் பாவம் தான் முருகர்.
ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகன் கோவிலுக்கு அந்த வம்சத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர், பெண் வீட்டுக்காரோ மாப்பிள்ளை வீட்டுக்காரோ மாசமாக இருக்கும்போது ஆறாவது மாதத்தில் இல்லை நம்ம வீட்டுக்காரங்க கூட ஆறு முருகர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம் ஆறு படை வீட்டுக்கு. அப்படி இல்லைனாலும் ஆறு முருகருடைய படத்தை வீட்டில் வச்சு நீங்களே ஆறு முருகருக்கும் ஆறு மண் விளக்கு தெய்வம் போட்டு என் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆறாவது மாத கர்ப்பிணியாக இருக்கிறனால மனசார இந்த முருகரெல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கன்னு சொல்லி அதை நீங்கள் மனசார கும்பிட்டீங்கன்னா அந்த கர்ப்பதோஷம் நிவர்த்தியாகும். அடுத்தது ஏழாவது மாதம். இந்த ஏழாவது மாதம் ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு செய்வாங்க. வளைகாப்பு. ஏன் வளைகாப்பு? ஒரு குழந்தை இல்லாதவங்க அந்த வயிற்றை பார்த்தும் கூட உங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்குது, ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை ஆகலையேன்னு அந்த குழந்தையோட வயிற்றை பார்த்தும் கூட அவங்களோட பார்வைப்பட்டு அதில் ஒரு திருஷ்டிகள் பட்டிருந்தாலும் கூட அந்த வளைகாப்பு செய்து அந்த சோறெல்லாம் சுற்றி போட்டு அந்த கறி சோறு, மஞ்சள் சோறு, புளி சோறு இதெல்லாம் சுற்றி போட்டு கொண்டு போய் முச்சந்தியில் எதுக்காக போடுறதுன்னா வயிற்றுல சிசு தோஷங்கள் எதுவும் வரக்கூடாது, குழந்தைகளுக்கு உயிர்கள் வந்து எந்த சேதாரம் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் வளைகாப்பு செய்து இந்த உலகத்துக்கு புறப்படும் நாள் வளைகாப்பு தான். அதனால தான் ஏழாவது மாதம் வளைகாப்பு செய்வாங்க. இந்த ஏழாவது மாதத்தில் என்ன ஒரு பொருள்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் முடிச்சிட்டு வரும்போது பெண்ணாக வந்து ரெண்டு உயிரோடு போய் தாய் வீட்டில் வளைகாப்பு செய்வாங்க. இதுதான் ஏழாவது மாதம். எட்டாவது மாதங்கிறது பிறக்கும் குழந்தைக்கு ஒரு ஆயில் நல்லா இருக்கணும். ஆயில் நல்லா இருக்கிறதுக்கு சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயிலில் போய் எட்டாவது மாதத்தில் சந்தன காப்பு வாங்கி பூஜை பண்ணி அந்த சந்தனத்தை வயிற்றுல தடவுனா அந்த குழந்தைக்கு பிறக்கும் குழந்தைக்கு ஆயில் நல்லா இருக்கும். தாயோட கருவறையில் இருக்கிற தோஷமும் நீங்கி சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் குழந்தை நீண்ட ஆயுளோடு வாழும். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது மாதம். இந்த ஒன்பதாவது மாதம் யாருக்கு கர்ப்பிணி வந்து குழந்தை பிறக்கிற டைம் பக்கத்தில் வந்துட்டா இந்த ஒம்பது நவகிரக கோயிலில் போய் அந்த ஒம்பது நவகிரகத்துக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தம் வாங்கி குடிச்சு அந்த நவகிரகத்தினுடைய ஆராதனை செய்து வந்தால் அந்த ஒன்பதாவது மாதம் நல்லாயிருக்கும். பத்தாவது மாதம் பத்தாம் மாதம் என்ன பண்ணணும்னா பத்து மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறவங்க ஒரு கிருஷ்ணர் சிலை வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் தேங்காய் தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணி வெண்ணையும் நெய்யும் எடுத்து வச்சு கிருஷ்ணரை பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிறக்கும் குழந்தை பத்தாவது மாதம் கிருஷ்ணராகவே பிறக்கும். அதுதான் கலியுகத்தில் தசாவதாரமாக எடுத்தார். அதான் தசம்னா பத்து. இப்படி பத்து மாதமும் மனசார நீங்கள் ஒரு தாய் பிறக்கும் குழந்தைக்கு இப்படி ஒரு புண்ணியமான இந்த ஆதிகால பரிகாரத்தை செய்தீங்கன்னா பிறக்கும் குழந்தை புண்ணியமான குழந்தையா பிறந்து இந்த நாட்டுக்கு நல்லது செய்யும், உங்கள் வீட்டுக்கு நல்லது செய்யும். பெற்ற தாய் தந்தைகளை யாரையும் தெருவில் விடாமல் அந்த குழந்தை கண்காணிப்பாக செய்த கடமைக்கு திருப்பி வாழ்நாள் முழுவதும் உங்களை கடைசி வரைக்கும் வச்சு பார்க்கும். இதுக்கு செய்ய வேண்டிய தாய் கடமை இதுதான். இதை மறக்காமல் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
இந்த பதிவை ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை மனசார நீங்கள் ஏற்றுக்கொண்டு இதனுடைய வழிமுறையை நீங்கள் கையெடுத்து வந்தால், கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் நான் அந்த உலகத்துக்கு எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் நிறையா கொடுத்துருக்கேன். இதையும் வாங்கி நீங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் படிங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில் வடபழனி தெப்பக்குள வாசல்லையே நம்மளோட அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்களில் திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் நம்ம பெருமாநல்லூர் ரோடு பக்கத்துலேயே நம்மளோட அலுவலகம் இருக்குது. அங்கே சந்திக்கிறனாலும் நீங்கள் வந்து சந்திக்கலாம். இது எல்லாம் கலந்து நீங்கள் ஆலோசித்து இந்த பதிவை மறக்காமல் எல்லா மக்களுக்கும் இதை சொன்னீங்கன்னா பிறக்கும் குழந்தை புண்ணியமாக பிறக்கும் என்று சொல்லி அடியன் சுபம் மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.